அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷாஃபான் 15 பராத் இரவு என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இந்த ஷாஃபான் மாதத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நோன்பு நோற்றார்கள் என்பது பற்றியும், இந்த மாதத்தில் சொல்லப்படாத சில பிதுகத்தான காரியங்கள் நடப்பது பற்றியும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஷாஃபான் மாதத்தில் நீங்கள் நோன்பு நோற்பதை போன்று வேறு எந்த மாதத்திலும் நோன்பு நோற்பதை நாங்கள் பார்க்கவில்லை என கேட்டபோது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது ரஜப் மற்றும் ரமலான் மாதங்களுக்கு இடையில் உள்ள மக்கள் கவனிக்க தவறும் மாதம் என்றும், அதில் அமல்கள் இறைவனிடம் சமர்ப்பிக்கப்படுகின்றன என்றும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பதிலளித்தார்கள். மேலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தை தவிர மற்ற எந்த மாதத்திலும் முழுமையாக நோன்பு நோற்றதில்லை என்றும், ஷாஃபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்பார்கள் என்றும் கூறியுள்ளார்கள். இந்த இரண்டு ஹதீஸ்களின் அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு முந்தைய மாதமான ஷாஃபான் மாதத்தில் அதிகம் அதிகமாக அமல்கள் செய்ய வேண்டி வலியுறுத்தி அதிக நோன்புகளை நோற்று உள்ளார்கள். எதற்காக என்றால், ரமலான் பயிற்சிக்கு தயாராகும் விதமாக ரமலானுக்கு முந்தைய மாதமான ஷாஃபான் மாதத்தில் அதிகமான நாட்கள் நோன்பு நோற்று உள்ளார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகம் அதிகம் தான தர்மங்களிலும் அதிகமாக நன்மையான காரியங்களிலும் ஈடுபட்டு உள்ளார்கள். நாமும் இது போன்று இந்த மாதத்தில் நம்மளால் இயன்ற அளவு நோன்புகளை நோற்று தான தர்மங்களில் ஈடுபட வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத இந்த மாதத்தில் உண்டான புதுமையான பிதுகத்துகள். ஷாஃபான் மாதத்தில் அதிக நோன்புகளை நோற்றுள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு இந்த ஷாஃபான் 15இல் நோன்பு நோற்கும்படி கூறியதாக எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸும் இல்லை. ஷாஃபான் மாதம் 15ஆம் நாளை சஃபே பராத் என்றும் பராத் இரவு என்றும் சொல்லிக்கொண்டு புதிய பல வணக்கங்களை செய்து வருகின்றார்கள். ஷாஃபான் பிறை 15ஆம் இரவில் 100 ரகாயத்துகள் தொழ வேண்டும் என்றும், ஒவ்வொரு ரகாயத்திலும் ஃபாத்திஹா அத்தியாயத்திற்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹத் என்று தொடங்கும் இஹ்லாஸ் சூராவை 10 தடவைகள் ஓத வேண்டும் என்றும் புதுமையான பிதுகத்துகளை புகுத்தி வருகின்றார்கள். ஷாஃபான் 15ஐ புனித நாளாக கருதி நோன்பு வைப்பது மார்க்கத்தில் இல்லாத புதுமையான செயலாகும். ஷாஃபான் 15ஆம் நாள் நோன்பு நோற்பதற்கோ அந்த இரவில் சிறப்பு தொழுகை நடத்துவதற்கோ குர்ஆன் அல்லது ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் எந்த ஆதாரமும் இல்லை.
ஷாஃபான் 15இல் நோற்கும் நோன்பு சுன்னத் என கூறுவது தவறான தகவல். இது மார்க்கத்தில் இல்லாத புதுமையான பிதுகத்தாகும். ஷாஃபான் பிறை 15க்கு என சிறப்பு நோன்போ சிறப்பு வணக்கங்களோ நபிமொழிகளில் இல்லை. மார்க்கத்தில் உள்ள ஒரு காரியம் என்றால் அல்லாஹ் நமக்கு வஹியின் மூலம் தந்திருப்பான். அப்படி இறைவன் தந்தது குர்ஆனிலும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளிலும் இருக்கின்றது. அதில் இல்லாத ஒன்றை மார்க்கம் என்று செய்யப்படும் எனில் அது அல்லாஹ்விற்கே கற்றுக் கொடுப்பது போன்ற செயல் என்று இறைவன் திருமறையில் கூறுகின்றான். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காரியங்களில் தீயது புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடியவை அனைத்தும் பிதுகத்தாகும். ஒவ்வொரு பிதுகத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று கூறியுள்ளார்கள். எனவே குறிப்பிட்டு இந்த ஷாஃபான் மாத பிறை 15இல் கொண்டாடப்படும் நோன்பு என்பது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித் தராத புதுமையான பிதுகத்தாகும் என்று கூறி, எனவே இதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், வெற்றி அடைவீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.